Tamil treat நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். டெல்லிக்கு போயிட்டு ஹரித்வார் ஆன்மீக பயணம் போக போகிறேன்னு சொல்லிட்டு புறப்பட்ட sengottayan அவர்கள் வந்து டெல்லியில் இறங்கின உடனே நேராக அமித்ஷா தான் போய் பார்த்துருக்காரு. அப்போ அமித்ஷாவை பார்க்குறது தான் ஒரு ஆன்மீக பயணமானு பலர் கேள்வி கேட்டாலும், இல்லை இல்லை, அவர் போகிறப்ப அந்த திட்டம் இல்லை, ஆன்மீக பயணம் போயிட்டு அங்கே வந்து ஹரித்வார் போகணும், அங்கே போய் ராமனை பார்க்கணுங்கிற திட்டத்தோடு தான் போனார். இறங்கின உடனே தான் அவருக்கு வந்து மூடு மாறி இருக்குது. ஹரித்வாரில் இல்லை, டெல்லியில் வந்து அமித்ஷாவை பார்த்தா தான் அமைதி கிடைக்கும், ராமனை பார்க்க வேணாம், சீதாராமனை பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு மூடு மாறின உடனே தான் ப்ரோக்ராமை மாற்றிருக்காருங்க. ஆனால் அங்கே போன உடனே சொல்லியிருக்காரு, என்னங்க நீங்கள் பேச சொன்னது தானே நான் பேசினேன், அதை கேட்டு ஏதாச்சும் முன்னேற்றம் வரும்னா இபிஎஸ் வந்து என்னை வந்து கட்சி பொறுப்பெல்லாம் விட்டு தூக்கிட்டாரு அப்படின்ட்டு அமித்ஷாட்ட புலம்ப அவர் கை விரிச்சிட்டாராம். ஓன் தெம்பு அவ்வளோதான், அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அமித்ஷா கை விரித்த உடனே கலங்கி நின்றுட்டார் sengottayan அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இப்படி பல செய்திகளை சில நிமிடங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நேற்று முன்தினம் திடீரென்று ஒரு பயணத்தை மேற்கொண்டார் sengottayan அவர்கள். அவர் சொல்லார், நான் டெல்லிக்கு போகிறேன், ஹரித்வாரில் ஆன்மீக பயணம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுறப்ப அந்த பத்திரிக்கையாளர்லாம், ஏங்க நீங்கள் பாஜக தலைவர்களை சந்திக்க போகிறீங்களாங்கிறாரு. ஆஹா, அதெல்லாம் திட்டம் இல்லை, இது ஆன்மீக பயணம், நான் போகிறேன், ராமனை பார்ப்பேன், மன நிம்மதிக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போனார் நம்ம sengottayan அவர்கள். ஆனால் டெல்லி போய் இறங்கின உடனே அவருக்கு வந்து அந்த மூடு மாறிடுச்சு. ஆன்மீகம்லாம் தேவையில்லை, அமித்ஷாவை பார்த்தாலே அமைதி கிடைக்கும், அவர்கிட்ட போவோம், அவர் பேச சொன்னதை தானே நம்ம பேசணும், இப்படி ஒரு பெரிய ரியாக்ஷன் வந்துருச்சுன்ற ஒரு கோபம் அடைஞ்சு என்ன பண்ணிட்டார், அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு. வாங்க வாங்க பேசுவோம், உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அமித்ஷா சொன்ன உடனே அவர்கிட்ட போயிட்டு புலம்பி இருக்கிறாரு. அமித்ஷா அவர்களே, நீங்கள் சொன்னதுனால தான் 10 நாள் கெடு விதித்தேன், 10 தோழி பழனிசாமி அப்படி இப்படிலாம் சொல்லி 10 நாள் கெடு விதித்த உடனே அவர் 10 நிமிஷத்தில் என் பதவியெல்லாம் பிடுங்கிட்டாரு, இப்போ நான் இப்படி நிர்கதியாக நிற்கிறேனே, எனக்கு என்ன அடுத்து உங்கள் திட்டம் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறதானே நான் செஞ்சுக்கிட்டு வர்றேன் அப்படின்ட்டுருக்காரு. அமித்ஷா மனசுக்குள்ளே என்ன ஓடி இருக்கு, அட புரியாத ஆளை, நாங்கள் சொன்னதெல்லாம் செஞ்ச ஓபிஎஸ் நிலைமையே இப்போ பார்த்துக்க, எத்தனை விஷயங்களை ஓபிஎஸ் நாங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சார், நீ ஒன்று செஞ்சதுக்கே இப்படி ஆத்திரப்படுறியே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அவர் சொல்லியிருக்காரு, உங்கள்கிட்ட போதிய பலம் இல்லை, அதனால தான் உங்களை வந்து அவ்வளவு சுலபமாக எடப்பாடி பழனிசாமி வந்து பொறுப்புகளை பிடுங்கியிருக்காரு, அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதுக்கு என்ன செய்கிறதுன்னு கை விரிச்சதாக தகவல் வருது. இதை எதிர்பார்க்காத sengottayan வந்து கலைஞ்சு போயிட்டு நின்றாராம். எனக்கு அரசியல் வாழ்வே அஸ்தமனம் ஆகிடும் போல இருக்கே, என்ன செய்கிறது அப்படின்ட்டு கலைஞ்சு போய் நின்றவர் அந்த ஹரித்வாருக்கும் போகலை, ராமனையும் பார்க்கல, ஆனால் நிர்மலா சீதாராமனை பார்த்துருக்காருங்கிற தகவல் வந்து அவர் இங்கே திருப்பி தமிழ்நாடு வந்தவுடனே ப்ரெஸ்ஸில் சொல்கிறப்ப தான் தெரிய வருது. அப்போ தமிழ்நாடு வந்து இறங்கின உடனே நம்ம பத்திரிக்கையாளர்லாம் சொல்ல தேவையில்லை, உடனே போய் குமிஞ்சிடுறாங்க. என்னங்க ஆச்சு, போனீங்களே டெல்லிக்கு, ஹரித்வார் போனேன்னு சொன்னீங்க, கடைசியில் போன மாதிரி தெரியலையே அப்படின்னு. ஆமாம் ஆமாம், நான் அமித்ஷாவை பார்த்தேன், நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்தேன், நிறையா விஷயங்களை நாங்கள் பகிர்ந்துக்கிட்டோம், அதில் நிறையா ஒரு தகவல்லாம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பில்டப்பை கொடுத்துருக்கிறாரு. அது என்னங்கன்னா அதையும் அவர் விளக்கமாக சொல்லலை. ஆக இதிலேருந்து என்ன தெரிஞ்சிருக்குன்னா, இவர் எதுவுமே இவருடைய சொந்த முடிவாக பேசலை. பாஜக டபுள் ஆக்ட் பண்ணுது. அமித்ஷாவுடைய திட்டப்படி மொத ஆக்டு அகில இந்திய அதிமுகவை எப்படியாவது கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களை உருட்டி மிரட்டி இன்னொரு பக்கம் அன்பு செலுத்தி அரவணைச்சு அவர் சொன்ன சில கோரிக்கையெல்லாம் ஏற்று அண்ணாமலையை டம்மியாக்கிட்டு நயினார் நாகேந்திரனை தலைவராக்கிட்டு தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணிங்கிற ஒரு அறிவிப்பை அறிவிச்சிட்டு அடுத்த திட்டம் அமித்ஷாவுடைய திட்டம் அதிமுகவிலிருந்து பிரிஞ்ச பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிற ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா போன்றவங்களெல்லாம் இந்த அதிமுகவுக்குள்ளே இணைக்கணும் அப்படிங்கிறது ஒரு திட்டம். ஆனால் அந்த திட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இடம் கொடுக்காததுனால அவர் அறிவித்தார், உள்கட்சி பிரச்சனை நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு வெளியில் அறிவிச்சிட்டு, நாங்கள் நேரடியாக தான் தலையிட மாட்டோம், உள்கட்சி பிரச்சனைக்கு உள்குத்தாக தலையிடுறோம் பாருன்னு சொல்லி அதுக்கு அம்பா தான் எடுத்துக்கிட்டார் sengottayan அவர்களை. sengottayan அவர்களும் அமித்ஷா அவர்கள் சொன்னபடியெல்லாம் பேசி பார்த்தாரு. ஆனால் அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசையாத எடப்பாடி பழனிசாமி, நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, உங்களுக்கு கட்சி பொறுப்பெல்லாம் கலெக்டரேன் பாருன்னு சொல்லி அந்த மாவட்ட செயலாளர் பொறுப்பு, அமைப்பு செயலாளர் பொறுப்பெல்லாம் ஒரு 10 நிமிஷத்தில் நீக்கி தகவல் சொன்ன உடனே அதிர்ந்து போயிட்டு தான் உடனடியாக ஹரித்வார் போகிறேன்னு சொல்லிட்டு அமித்ஷாவை போய் சந்திச்சிருக்கிறாரு sengottayan. இந்த நிலையில் வரக்கூடிய தேர்தலில் எதுவும் நடக்கலாம், எப்படியும் நடக்கலாங்கிற ஒரு தகவல் இருக்கிறப்ப பாஜகவுடைய முழுமையான திட்டம் எப்படியாவது அதிமுகவை இல்லாமல் ஆக்கணும், அந்த பாஜகவுடைய பாலிசியை எந்த ஒரு கட்சியோட தோழமை கொண்டு உறவாடுறாங்களோ அந்த உறவாடுற கட்சியை உறவாடி கெடுக்கிறது தான் அவங்களுடைய பாலிசி. தமிழ்நாட்டில் 2 திராவிட கட்சி இருந்தால் நம்ம உள்ளே நுழைய முடியாது. இப்போதைக்கு திமுக மேலே கை வைக்க முடியலை. காரணம், திமுக வந்து பலமாக வலுவாக இருக்குது, கூட்டணியிலும் பலமாக இருக்குது. அதனால் இன்னொரு கட்சியாக இருக்கிற திராவிட கட்சின்னு சொல்லிக்கிற அதிமுகவை இல்லாமல் ஆக்கணும்னா இப்படியெல்லாம் குழப்பங்களை செஞ்சால் தான் சரி வரும்னு சொல்லி பாஜக போட்ட திட்டம்தான் இப்போ பளிச்சுண்டு நடைமுறைக்கு வந்திருக்குது. ஆனால் சில இடங்களில் அவங்க போட்ட திட்டப்படி நடக்காமல் மாறி நடக்கிறப்ப சில ஆச்சரியங்களும் அதிர்வலைகளும் நடக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மிக துணிச்சலோடு sengottayan அவர்களுடைய பதவியை பறிச்சுட்டு அதே சமயம் அடிப்படை உறுப்பினர் பதவியெல்லாம் எடுக்கலை, அவர் இருந்தால் இருந்துட்டு போட்டுங்கிற மாதிரி விட்டு வச்சிருக்கிறாரு. ஆனால் sengottayan எதிர்பார்த்தது என்னென்னா, நம்மளை அடிப்படை பதவி உறுப்பினரை எடுத்துட்டாருன்னா நம்ம ஒரு சுயேட்சை எம்எல்ஏ மாதிரி இருந்து ஓபிஎஸ் அவர்களோட நாளோடு சேர்ந்து ஐந்தாக சேர்ந்து நம்ம ஒரு தனி டீமாக சட்டசபையில் செயல்படலாம் இந்த மீத காலத்தில் அவர் கணக்கு போட்டதை பொய்யாக்கி தோக்கடிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற தகவல் வருது. ஆக என்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் அதுக்கு ஒரு எதிர் முயற்சி செய்யக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து எண்ணி ரொம்ப வேதனையோடு sengottayan இருக்கிற இந்த நேரத்தில், sengottayan டெல்லியில் இருக்கிறப்பவே சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்க்குறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் வந்து வரிசையாக போக ஆரம்பிச்சிருக்கு. அந்த கூட்டம் யாருன்னா, இந்த Sengottayanுடைய தொகுதியில் உள்ள அந்த பகுதியில் உள்ள கோபி தொகுதியில் உள்ள நகரச் செயலாளர்லேருந்து முக்கியமான நிர்வாகிகள்லாம் நூற்றுக்கணக்கானவங்க sengottayan வீட்டுக்கு போயிட்டு சால்வையும் மலர் கொத்துகளையும் கொண்டு போயிட்டு, ஐயா நாங்கள் வந்து sengottayan கூட்ட பேசுகிறப்ப 5ஆம் தேதி அந்த மன் கி பாத் மனதின் குரல்னு பேசுகிறப்ப ஏதோ நல்ல விஷயம் நாலு பேச போகிறாருன்னு நினச்சி வந்தோம். கடைசியில் அவர் உங்களுக்கே எதிராக பேசுவார்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் கெடு வச்சு பேசின உடனே எங்களுக்கு ஐயையோ மாட்டிக்கிட்டோமேன்னு எங்களுக்கு மனசுக்குள்ளே வேதனையாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள்லாம் sengottayan ஆள் இல்லைங்க ஐயா, உங்கள் ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லிவிட்டு, நாங்கள் அவர் கூட்டத்தில் போய் நின்று தப்பு தான் மன்னிச்சுக்குங்கன்னு சொல்லி கன்னத்தில் போட்டுக்காத குறையாக மன்னிப்பு சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்ட எடப்பாடி பழனிசாமி பார்த்துக்குவோம் பார்த்துக்குவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை கேள்விப்பட்டோன்னே Sengottaiyan இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. ஆகா, ஒரே நாள்லையே வந்த கொஞ்சம் பேரும் திரும்பிட்டாங்களே, இப்போ நம்ம என்ன செய்கிறது அப்படின்ட்டு அவர் ஆச்சரியப்படவும் இல்லை, அதே சமயம் அதிர்ச்சி அடைஞ்சு மிக வேதனை அடைஞ்சிருக்காருங்கிற செய்தி வந்திருக்கு. இதையெல்லாம் கேள்விப்பட்ட பாஜக ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. Sengottaiyanனுக்கு பெரிய ஆதரவு இல்லை, அவர் தொகுதியிலேயே கொஞ்சம் பேர் தான் அவர் கூட நின்றுருக்காங்க. அதுலேயும் பாதி பேர் இப்போ போயிட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்கன்னா, இது என்ன, இவரை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும், இவரை வச்சு பெருசாக நம்ம வந்து சாதிக்க முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்து தான் கலட்டி விட்ட மாதிரி அமித்ஷா பேசியிருக்கிறாரு. அதனால தான் கலங்கி போயிட்டு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் sengottayan விழி பிதுங்கி நிற்கிறாரு. அப்படி விழி பிதுங்கி நிற்கிற sengottayanஐ வச்சு வேறு ஏதாவது புது ரூட்டு போட முடியுமாண்டு ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள், சசிகலா அவர்கள், பெங்களூர் புகழேந்தி போன்றவங்கெல்லாம் புது புது திட்டங்களை உருவாக்கினாலும் இதெல்லாம் செயல்படுற ஒரு அம்பா sengottayanஐ பயன்படுத்துவாங்க. இந்த அம்பு போய் வெற்றி அடையுமா அல்லது ஒடிஞ்சு போயிருமாங்கிறது அந்த அம்புக்கு தான் அதோடைய பலன் இருக்கும். பாதிக்கப்பட போகிறது அம்பா இருக்குமோ அப்படிங்கிறத புரியாமல் sengottayan வந்து நடந்தார்னா அவருடைய அரசியல் எதிர்காலமே இல்லாமல் போயிருங்கிற மாதிரி பல அரசியல் நோக்கர்கள்லாம் கருத்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆக அதிமுக வந்து ஒரு பாஜகவோட மட்டுமே கூட்டணி வச்சு ஒரு பெரிய வெற்றியை பெறவும் முடியாது. அதே சமயம் பிரிந்து போனவர்களை சேர்த்தா தன்னுடைய தலைமைக்கு ஆபத்து வந்துருந்து கலங்கி நிற்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களும், அதே சமயம் நமக்கு அரசியல் எதிர்காலமே இல்லாமல் போச்சுன்னு கலங்கி நிற்கிற sengottayan அவர்களும் அடுத்து என்ன செய்ய போகிறாங்கங்கிறது ஆயிரக்கணக்கான மில்லியன் கேள்விகளாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Tamil treat கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் நிகழ்வுகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம Tamil Treat சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.